Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அஷ்டமி பைரவர் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தின் முதல் அஷ்டமி அன்று எலுமிச்சம் பழத்தை இப்படி வைத்து பாருங்கள், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பண பிரச்சனை அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டின் முதல் அஷ்டமியாக ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. இந்த அஷ்டமி அன்று நம்ம அஷ்டமினாலே பொதுவாக அந்த பைரவருக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம் செஞ்சாலே அது பல மடங்கு பலனை கொடுக்கும். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி அன்று நாம் எலுமிச்சை பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். இதை வீட்லேயும் செய்யலாம், தொழில், கடை இந்த மாதிரி ஸ்தாபனத்துகளையும் நீங்கள் செய்யலாம். இதை செய்வதன் மூலம் அந்த லாபம் கிடைக்கும். கண் திருஷ்டி, அந்த ஏவல், பில்லி, சூனியம், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்திற்குமே உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை இந்த பரிகாரம் கொடுக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைரவருக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி. இந்த அஷ்டமியை ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து நீங்கள் அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நீங்கள் வளர்பிறை அஷ்டமியோ தேய்பிறை அஷ்டமியோ எந்த அஷ்டமிக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருந்துச்சுன்னா கோவிலுக்கு போய் தரிசிச்சுட்டு வரலாம். அன்றைக்கு விரதமாக இருக்கலாம். இந்த ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பைரவரை வணங்குவது மிகச் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டிலேயே பைரவரை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம வணங்கினால் கூட போதும், உங்களுக்கு பைரவர் அருள் புரிவார். உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள், கவலைகளை சொல்லுங்கள். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி தொல்லைகள், இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் ஏதாவது பிரச்சனை, இதற்கெல்லாம் இந்த அஷ்டமி அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த எலுமிச்சப்பழ பரிகாரம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழம் அப்படின்றது தேவக்கனி அப்படின்னு சொல்வார்கள். ஆன்மீகத்தில் மிக மிக முக்கியமான ஒரு கனி தான் இந்த எலுமிச்சை. அது கூடவே கல்லுப்பை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதற்கு எலுமிச்சை பார்த்திங்கன்னா எந்த கரும் புள்ளிகளோ அழுகலோ இல்லாத ஒரு நல்ல ஒரு நிறத்தில் இருக்கக்கூடிய 2 எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த எலுமிச்சை பழத்தை 4ஆக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறங்க. அதாவது 4ஆக தனித்தனியாக கட் பண்ணக்கூடாது. மேலே மட்டும் இந்த மாதிரி 4 பீஸ் மாதிரி வர்ற மாதிரி கட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு நடுவில் ஃபுல்லாக கல்லுப்பை பரப்பி வைத்து கொள்ளுங்கள். அந்த இடுக்கு 4 இடுக்குலேயுமே அந்த கல்லுப்பை வச்சுட்டு ஒரு அகல் விளக்கில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த எலுமிச்சையிலையும் அந்த மஞ்சள் குங்குமத்தை வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலைவாசல், அந்த தலைவாசல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல 2 பக்கமும் வச்சுருங்க. இந்த பக்கம் ஒரு லெமன், அந்த பக்கம் ஒரு லெமன் அகல் விளக்கில் வச்சுருங்க. இந்த மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் நீங்கள் வச்சுருங்க. அந்த செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் இந்த எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டு வாசப்படியிலேயே இருக்கட்டும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது பைரவரை நன்றாக வணங்கிவிட்டு நீங்கள் இதை செய்யும் பொழுதே பைரவரை வணங்க வேண்டும். உங்களது பிரச்சனை, அந்த எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், அக்கம் பக்கத்தில் ஏதாவது பிரச்சனைகள், அவங்க வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அல்லது வாரா கடன், இந்த மாதிரி, அல்லது நோய் நொடி இருந்தால் கூட நீங்கள் வந்து பைரவரை வணங்கி இதை வந்து செய்யலாம். இதை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தையுமே இது வந்து கிரகித்து கொண்டு அதை வந்து உங்கள் வீட்டை விட்டு வெளியேற்றிவிடும். நல்ல சக்தியை உங்கள் வீட்டில் வந்து இருக்க செய்யும். இந்த இரவு முழுவதும் செவ்வாய்க்கிழமை இது வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில் இதை நீங்கள் எடுத்து ஒரு கவரில் போட்டு ஏதாவது கால்படாத இடத்துல வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. அவ்வளோதான். உங்கள் வீட்டை விட்டு இருக்கக்கூடிய அந்த எல்லா நெகட்டிவ், அந்த தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் அனைத்துமே வந்து இந்த எலுமிச்சையும் கல்லுப்பும் கிரகித்து அதை வந்து வெளியேற்றிவிடும். அதுவும் இந்த அஷ்டமி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி அன்றைக்கு செய்யும் பொழுது இதன் பலன் வந்து உங்களுக்கு விரைவிலேயே கண்டிப்பாக தெரியும். இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்லாம் நீங்கி பாசிட்டிவ் வந்து அதிகரிப்பதை நீங்களே காண முடியும். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்திற்கும் இது வந்து உங்களுக்கு ஒரு எளிய தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா நம்ம பைரவரை வணங்கி இந்த அஷ்டமி அன்னைக்கு எலுமிச்சை பழத்தையும் உப்பையும் வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து நீங்கள் நினைத்ததை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். நம்ம வீட்டில் வந்து அந்த நெகட்டிவ்லாம் இல்லாமல் போனாலே நாம் நினைச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த பரிகாரம். ஏன்னா அந்த எலுமிச்சை கல்லுப்பு இரண்டிலையுமே மகா சக்தி வந்து இருக்கின்றது. அதை வந்து நீங்கள் லேசாக நினைக்காம இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எதை தொட்டாலுமே விளங்கவே மாட்டேங்குது அப்படின்னாலே நீங்கள் இதை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தடைகள் தடங்கல்கள் அனைத்துமே வந்து தகர்ந்து பைரவரின் அருளால் உங்களுக்கு ஒரு நல்ல வழி வந்து பிறக்கும். இதை ஒவ்வொரு அஷ்டமிக்குமே நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து இந்த அஷ்டமிக்கு அஷ்டமி செஞ்சு வரும் பொழுது அந்த மாற்றத்தை நீங்களே கண்கூட காண முடியும். உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், நெகட்டிவ் அனைத்தும் நீங்குவதை நீங்களே வந்து பார்க்கலாம். சுபகாரிய தடைகள் அனைத்தையுமே தகர்க்கும் இந்த அற்புதமான எலுமிச்சம்பழ உப்பு பரிகாரம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.